ஹாய் கைஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan IPS Academy. So இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஸோ கூடிய விரைவில் பிசி, அதாவது ஸோ ஜூலை முடிஞ்சிச்சு, ஆகஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ப்ராபபிளி ஆகஸ்ட் மாதம் பிசிக்கான நோட்டிஃபிகேஷன் இருந்துச்சுன்னா ஆகஸ்ட் போய் அக்டோபர், செப்டம்பர், சரியா, நவம்பர். ஸோ ப்ராபபிளி இந்த 3 மந்த் போனால் நவம்பர்ல உங்களுக்கு வந்து எக்ஸாம்ஸாக இருக்கலாம் அப்படின்றத ப்ரிடிக்ட் பண்றேன். சரியான ஒரு 3 மந்த் டியூரேஷன் கொடுப்பாங்க. ஸோ ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் எடுத்துட்டா கூட நவம்பர்ல உங்களுக்கு எக்ஸாம்ஸ் வர சான்சஸ் இருக்கு. ஸோ அப்போ நவம்பர்ல எக்ஸாம் அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பா பார்த்தோன்னா ஆகஸ்ட் மாதம் இருக்குன்றதுல எந்த டவுட்டும் கிடையாது. ஸோ மனம் தளராமல், ஸோ போன வருஷமே வைக்கல, 2023க்கு அப்புறம் பிசி எக்ஸாம்ஸ் நடக்கல. ஸோ 24, 25 சேர்த்து ஸோ நல்ல ஒரு மோட்டிவேட், நல்ல மைண்ட் செட்டோட ஒரு 2 வருஷம் டைம் கிடைச்சிது. இந்த டைமை கரெக்டாக யூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த வருஷம் சூப்பராக வேலை வாங்கிட்டு போயிடலாம். சரியா? ஸோ இதுதான் உங்களுக்கான கான்செப்ட். சரியா? இப்போ ஒரு வேளை நீங்கள் வந்து பிசி ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க, எப்படி படிக்க போறீங்க? சரியா? எப்படி படிக்க போறீங்க, எப்படி வந்து பார்த்தீங்கன்னா அணுகுமுறை பண்ண போறீங்க, இந்த எக்ஸாம்ஸை கிளியர் பண்றது எப்படி ஈஸி அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன சின்ன ஐடியாஸ் மட்டும் பார்க்கலாம். சரிங்களா? இப்போ நீங்க வந்து பிசி கிளியர் பண்ணா மொத்தம் எத்தனை மார்க்கு? 70 மார்க். ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா 70 மார்க்ன்றது ஓகே. அந்த 70 ரெண்டா பிரிச்சிங்க அப்படின்னா ரெண்டு பார்ட்டா பிரிச்சிருப்பாங்க, part A, part B. Part A வந்து பார்த்தோன்னா 45 கொஸ்டின்ஸ் கண்டெயின் பண்ணியிருப்பாங்க. அதுல சயின்ஸ் வந்து ஒரு 10 கொஸ்டினும், சயின்ஸு 10 கொஸ்டினும், சோசியல் அப்படின்னு சொல்லும்போது 27 கொஸ்டினும், மொத்தம் 37 கொஸ்டின் ஆச்சு. அடுத்து வந்து பார்த்தோன்னா கரண்ட் அஃபேர்ஸ் அண்ட் ஜிகே அந்த ஆங்கிள் ஒரு 8 question, 45 question. So part A முடிஞ்சு. அடுத்து பார்ட் பி அப்படின்னு எடுக்கும்போது ஒரு 25 கொஸ்டின் கண்டெயின் பண்ணிருக்கும். தமிழ்ல 5 கொஸ்டினும், சைக்காலஜி பிளஸ் மேத்தமெட்டிக்ஸ் சேர்த்து 20 கொஸ்டின். ஸோ டோட்டலாக பார்த்தோன்னா 70 கொஸ்டின். இது எல்லாருக்குமே தெரியும். இப்போ நீங்க அடுத்த அடுத்த ஆங்கிள் பிரிச்சு பார்க்கும்போது ஒவ்வொரு சப்ஜெக்டையும் நீங்க எப்படி படிக்க போறீங்க அப்படின்ற மாதிரி நம்ம வந்து பார்க்கலாம். சரியா? இப்போ பிசிக்ஸ் அப்படின்னு எடுக்கும்போது 3 கொஸ்டின் தான் கேட்க போறாங்க. சரியா? கெமிஸ்ட்ரிக்கும் 3 கொஸ்டின் தான் கேட்க போறாங்க. பயாலஜி ஆங்கிள் 4 கொஸ்டின் கேட்க போறாங்க. அப்போ மொத்தமா 10 கொஸ்டின் சயின்ஸ். ஸோ இதுக்கு நீங்க வந்து என்ன பண்ண தேவையில்ல, எல்லாமே பார்த்தோன்னா A to Z ஃபுல்லா ரீட் பண்ண அவசியம் கிடையாது. ஸோ நம்முடைய மெட்டீரியலை தெளிவா ஈஸியாக கொடுத்து கவர் பண்ணியிருப்போம். ஸோ இதை நீங்கள் படிச்சாவே போதுமானது, கண்டிப்பாக உங்களால் கிளியர் பண்ண முடியும். ஸோ அதே மாதிரி ஸோ அடுத்து சோசியல் ஆங்கிள் அப்படின்னு யோசிக்கும் போது ஹிஸ்ட்ரி ஹையஸ்டா 9 question, geography 9 question, polity and economics சேர்த்து 9 கொஸ்டின். ஸோ டோட்டலாக 27 கேள்வி நேரடியாக வரும். 27ன்றது ப்ளஸ் ஆர் மைனஸ் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ கண்டிப்பாக ப்ளஸ் தான், மைனஸ் வர வாய்ப்பு இல்லை. ஒரு பாலிட்டி ஆங்கிள் பொது அறிவு சார்ந்த கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தோன்னா கவர் பண்ணியிருப்பான். ஸோ அந்த மாதிரி படிக்கலாம். இது வந்து வேர் டு ஸ்டடி மாதிரி எடுத்துக்கலாம். சரியா? ஸோ அது மட்டும் இல்லாமல் நான் நிறைய படித்து முடிச்சிட்டேன் சார், ஸோ அடுத்து என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கும் போது what about next அப்படின்ற கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்த்தோன்னா, ஸோ நம்ம இன்ஸ்டியூட்ல வந்து பார்த்தோன்னா ஒரு தரமான டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தோன்னா கொடுத்து ரெடி பண்ணியிருக்கோம் உங்களுக்கு. ஸோ மொத்தமாக 50 டெஸ்ட் வந்து கண்டெயின் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஸோ மொத்தமாக 50 டெஸ்ட்டு, கிட்டத்தட்ட 4500க்கும் மேற்பட்ட கேள்விகளோட தான் ஸோ உங்களுக்கு வந்து பார்க்க வந்திருக்கேன். இந்த கொஸ்டினை சரியாக படிச்சிங்க அப்படின்னா வரக்கூடிய எக்ஸாம்ஸை மேக்ஸிமம் கொஸ்டின்ஸ் நீங்கள் ரெடி ஆகிட்டீங்க. எல்லா கொஸ்டினும் இங்கிருந்து தான் மேக்ஸிமம் எடுப்பாங்கன்றதுல எந்த டவுட்டும் கிடையாது. அந்த அளவுக்கு அலசி ஆராய்ஞ்சி இதுவரையும் கேட்கப்பட்ட பிசி கொஸ்டின்ஸ் எல்லாத்தையும் எடுத்து அவர் அனலைஸ் பண்ணி அந்த அனலைஸ் முடிவில் ஸோ என்ன மாதிரி கொஸ்டின்ஸ் எடுத்துக்கிறாங்க, எந்தெந்த கொஸ்டின்லாம் ரிப்பீட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு பர்ஃபெக்டான ஆங்கிள் தான் உங்களுக்கான டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச் பேரு டார்கெட் பிசி. சரியா? என்னோட டார்கெட் அப்படின்னு சொல்லும்போது போலீஸ் கான்ஸ்டபிள் 2025ல நான் வந்து கண்டிப்பாக போலீஸ் ஆயிடுவேன் அப்படின்ற டார்கெட்ல உங்க டார்கெட்டை எங்களோட டார்கெட்டை எடுத்துக்கிட்டு டார்கெட் பிசி அப்படின்னு வச்சுட்டு டார்கெட் 2025. ஸோ இதுக்கான டெஸ்ட் பேட்ச் எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா ஆகஸ்ட் 3 முதல். ஸோ உங்களுக்கான டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. புதிய ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச். சரியா? 50 டெஸ்ட் கண்டெயின் பண்ணிருக்கோம். ஸோ இந்த டெஸ்டோட சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா பாடத்திட்ட தேர்வுகள் 15, திருப்புதல் தேர்வு ஒரு 7, தமிழ் தகுதி தேர்வு ஒரு 3, முழு மாதிரி தேர்வு 7, சிறப்பு தேர்வு 15, உளவியல் திருப்புதல் ஒரு 3. சிறப்பு தேர்வு அப்படின்னு சொல்லும்போது பிசிக்ஸ் தனியாக எடுத்திருப்பேன், கெமிஸ்ட்ரி தனியாக எடுத்திருப்பேன், பயாலஜி தனியாக எடுத்திருப்பேன். ஸோ அந்த மாதிரி தனித்தனியாக கொடுத்துருப்பேன். ஸோ சைக்காலஜி மட்டும் பார்த்தோன்னா 100 100 கொஸ்டின் கண்டெயின் பண்ணி 3 ரிவிஷன் கொஸ்டின் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த ஓவரால் ஒரு 7 கொடுத்துருக்கேன். சரியா? திருப்புதல் தேர்வு 7, இந்த ஓவரால் டெஸ்ட் ஒரு 7, சாரி 70 கொஸ்டின்ஸ் வந்து கண்டெயின் பண்ணி பிசிக்ஸ்ல 3, கெமிஸ்ட்ரியில் 3, அந்த மாதிரி ஒரு 7 டெஸ்ட்டும், திருப்புதல் 6th overall, 7th overall, 8th overall, 6th to 8th overall, 9th overall, 10th overall, 6th to 10th, 9th 10th overall அந்த மாதிரி கவர் பண்ணி ஒரு 7 டெஸ்ட் கண்டக்ட் பண்ணியிருப்பேன். தமிழுக்கு மட்டும் 3 டெஸ்ட் கொடுத்துருப்பேன். சரியா? எலிஜிபிள் 2, ஒரு இலக்கணம் கொஸ்டின் 1, மொத்தமாக 3 டெஸ்ட் கவர் பண்ணியிருப்பேன். அந்த இலக்கணம் படிச்சீங்கன்னா உங்களுக்கு தேவையான மெயின்ஸ்க்கு ஒரு 5 கொஸ்டினுமே சூப்பராக கவர் ஆகிடும். ஸோ டோட்டலாக சேர்த்து வந்து பார்த்தோன்னா மொத்த கொஸ்டின் வந்து பார்த்தோன்னா 50 டெஸ்ட் வந்து கண்டெயின் பண்ணியிருப்பேன். சரியா? ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஜஸ்ட் 500 ருபீஸ் தான் ஒரு அமௌண்ட்டு. ஸோ நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 8122299971. சரிங்களா? ஸோ இந்த நம்பருக்கு Google Pay, PhonePe, Paytm, so இந்த 500 ருபீஸ் சென்ட் பண்ணிட்டு ஸ்கிரீன்ஷாட் ஏற்றி இதே நம்பருக்கே நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா ஸோ உங்களுக்கான டெஸ்ட் பேட்சில் உங்களை வந்து ஆட் பண்ணுவாங்க. சரிங்களா? ஸோ இந்த டெஸ்ட்டுக்கான ஷெடியூலை பார்த்துருவோம் வாங்க. ஸோ மொத்தமாக பார்த்தோன்னா 50 டெஸ்ட் 4500 கேள்வி. 25/7/2025 பார்த்தோன்னா அட்மிஷன் ஓப்பனு. ஸோ 3/8/2025 டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. சரிங்களா? ஸோ அந்த டெஸ்ட் வந்து பார்த்தோன்னா மொத்தம் 50 டெஸ்ட், பாடத்திட்ட தேர்வு 15, திருப்புதல் 7, தமிழ் தகுதி தேர்வு 3, முழு மாதிரி தேர்வு 7, ப்ரீவியஸ் இயர்ல கேட்கப்பட்ட கொஸ்டின் 2, சைக்காலஜி 1, ஜிகே 1. ஸோ 2 கொஸ்டின், ஸ்பெஷல் டெஸ்ட் ஒரு 13, உளவியல் ரிவிஷன் ஒரு 3, மொத்தமாக சேர்த்து பார்த்தோன்னா 50 டெஸ்ட் கண்டெயின் பண்ணியிருப்பாங்க. ஸோ டெஸ்ட் வந்து பார்த்தோன்னா 6th Tamil, so 6th வரலாறு, 6th biology சேர்த்து பார்த்தோன்னா ஒரு 100 கொஸ்டினும், அதே மாதிரி எண்ணில் சுருக்குக. ஸோ இதெல்லாம் சேர்த்தாமல் இருக்கும். சரியா? ஒரு ஓவரால் மாதிரி. அடுத்து சமூக அறிவியலில் குடிமையியல் பொருளாதாரமும், அறிவியல் வந்து பார்த்தோன்னா இயற்பியலும், உளவியல் வந்து பார்த்தோன்னா மீசிவம் மீபேவா சராசரி. ஸோ மேத்தமெட்டிக்ஸ் மீசிவம் மீபேவா சராசரி. ஸோ எல்லாம் சேர்த்து அது ஒரு 70 கொஸ்டின். ஸோ அதே மாதிரி இங்கே சமூக அறிவியலில் ஜாகிரபி மட்டும் சிக்ஸ்த்து ஜாகிரபி, சயின்ஸ் வந்து பார்த்தோன்னா சிக்ஸ்த்து கெமிஸ்ட்ரி. ஸோ அதே மாதிரி சைக்காலஜியில் பார்த்தோன்னா லாபம் நஷ்டம், விகிதம் விகிதாச்சாரம், மேத்தமெட்டிக்ஸில் இது சேர்த்து இது ஒரு 70 கொஸ்டின். ஸோ அடுத்து ஓவரால் சிக்ஸ்த்து ஓவரால் வந்து பார்த்தோன்னா கவர் பண்ணியிருப்பேன். ஸோ இது ஒரு 70 கொஸ்டின். இந்த மாதிரி ஷெடியூல் வந்து பார்த்தீங்கன்னா பிரிச்சு பிரிச்சு, சரியா? உங்களுக்கு சயின்ஸும் வரும், சோசியலும் வரும். So at the same time வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸும் சைக்காலஜியும் கவர் ஆகும். ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்டும் ஸ்ப்ளிட் பண்ணி ஸ்ப்ளிட் பண்ணி படிக்கும்போது சூப்பராக படிச்சு முடிச்சு இந்த ரிவிஷன் பண்ணுறதுக்கு பெட்டராக இருக்கும். ஸோ இதுலேருந்து நேரடியான கேள்விகள் 100% இடம்பெறுன்றதுல எந்த டவுட்டும் கிடையாது, சரியா? ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம், கிளியராக வந்து பார்த்தோன்னா படிக்கிறதுக்கான ஷெடியூல் கொடுத்துருப்பேன். ஸோ இந்த ஷெடியூல் படி உங்களுக்கு எல்லா டெஸ்ட்டுமே பார்த்தோன்னா பர்ஃபெக்டாக கவர் பண்ணியிருப்பேன், சரியா? ஸோ நீங்கள் வந்து கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா 100% உங்கள் வெற்றியை யாராலையும் தடுக்க முடியாது. ஸோ அந்த அளவுக்கு கிளியராக ஒரு பிளான் வச்சு டெஸ்ட் வந்து கொடுத்துருப்போம். ஸோ இதை நீங்கள் கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிட்டே வந்தீங்கன்னா சூப்பராக கிளியர் பண்ணலாம், சரிங்களா? ஸோ உங்களுக்கு இந்த டெஸ்ட் பேட்ச் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 8122299971. ஸோ இந்த நம்பர் கால் பண்ணி உங்களுக்கான அட்மிஷனை ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் அதே நம்பர் கால் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸ் நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். ஸோ இன்னொரு கண்டென்ட்டோட, இன்னொரு அப்டேட்டோட, இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you so much.